கடந்த மார்ச் மாதம் நடந்த பிளஸ் டூ பப்ளிக் எக்ஸாமோட ரிசல்ட் இப்போ தமிழக அரசாங்கம் வெளியிட்டு இருக்காங்க வெளியாகி இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு அந்த வகையில இப்ப தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான நடிகர் மற்றும் பிவி கே கட்சியோட தலைவருமான தளபதி விஜய் அவர்களோட மகளான திவ்ய ஷாஷா அவர்களோட டுவெல்த் மார்க் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒண்ணு சமூக வலைதளங்கள்ல வெளியாகி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு அதுல சாஷா எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு

மொத்தம் ஆறுநூறுக்கு ஐநூற்று எழுபத்தி ஒன்பது அளவுக்கு உண்மை அதே சமயத்துல இந்த ஒரு தகவலை பார்த்துட்டு தளபதி விஜய் ரசிகர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியில இருந்துட்டு வராங்க பாத்துட்டு இருக்க நீங்க தளபதி விஜய் மகளோட டுவெல்த் மார்க் பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கேள்வி ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க